திருமுருகன் எம்பாவை. வையமும் வானமும் வாழ்வுற வந்துதித்த ஐயன் கணேசனுமை அண்டர் புகழ் குகனை மெய்யாக நாம் எண்ணி மேன்மை பல பெறவே மையணி மங்கையெழு மார்கழி திங்களின்று வெய்யோன் வரவுணர்த்தும் வெள்ளி எழுந்தது காண் துய்ய தொழு குலத்தோர் தொன்மறை சொல்வது கேள் உய்ய நினையாதே உறங்கும் மனோன்மணி வையை நீராட வருகேலோர் எம்பாவாய். மதுரை மாநகரில் அதிகாலையில் பெண்ணொருத்தி மார்கழி நீராட தன் தோழிகளை துயில் எழுப்புகிறாள். இன்று முதல் மார்கழி மாதம் தொடங்குகின்றது. மனோன்மணி பெண்ணே, சூரியன் வரவை உணர்த்தும் சுக்கிரன் உதயமாகிவிட்டான் பார். பிராமணர்கள் வேத பாடம் சொல்கிறார்கள் கேள். மனிதராய் பிறந்ததன் பயனை அடைய எண்ணாது உறங்குகின்றாய். உலகமும் வானமும் நிலைத்த இன்பத்தை பெற பார்வதி பரமேஸ்வரன் விநாயகர் தேவர்கள் புகழ்ந்திட அதை அழிக்க அவதாரம் செய்த எல்லா வஸ்துவுக்கும் இதயமான குகையில் வகிக்கும் பரமாத்மாவான குகப்பெருமானை மெய்ப்பொருளாக எண்ணி வழிபட்டு உய்ய எம்முடன் வைகை நதிக்கு நீராட அனைவரும் வருவீர்களாக.